Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா எடுத்த உடனே தரையை காமிக்கிறேன்னு பார்க்கிங்களா? இப்போ வந்து நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான game தான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். சம்மர் வருது, எக்ஸாமெல்லாம் முடிஞ்சோடனே குழந்தைங்கள எப்படிடா நம்ம வந்து செல்ஃபோன் டிவியிலேருந்து அவங்கள வந்து காப்பாற்றுறதுன்னு தானே யோசிக்கிறீங்க. அவங்களுக்கான ஒரு indoorgame தாங்க இந்த game. இந்த game பற்றி பலருக்கும் தெரியும், தெரியாமல் கூட சில பேர் இருப்பாங்க. என்னடா மீனை காமிக்கிறேன்னு பார்க்கிங்களா? ஏதோ செய்து வச்ச மீன் தானே நினைக்கிறீங்க. அந்த மீனுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணலாமா? டாட்டாடாய் பாருங்கள், pallanguzhi. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் 7 குழி இருக்கும், மறுபக்கமும் 7 குழி வந்து இருக்கும். இது வந்து எங்கே நான்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா மண் தரையில் தான் இந்த மாதிரி குழி தோண்டி நாங்கள் வந்து விளையாடுவோம். ஆனால் இப்போ வந்து அதுக்கான சாத்தியம் இல்லை. அதனால் இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கடையிலையும் விற்கிது, ஸ்டீலில் விற்கிறாங்க, அப்புறமா ப்ராஸில் இருக்குது, பின்ன மரத்தில் கூட இருக்குது. இது வந்து நான் வந்து செய்து வாங்கினது, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து விளையாடுறதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா மஞ்சாடி முத்து. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மருந்து கடைகளெல்லாம் வந்து கிடைக்கும். இது வந்து நான் 60 ரூபாய் கொடுத்து நான் வந்து இவ்வளோ முத்துக்களும் வாங்கி வச்சுருக்கிறேன். இதில் வந்து குன்னி முத்து வச்சு விளையாடுவாங்க. சில பேர் வந்து புளியங்கொட்டை இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய அந்த விதையை வச்சு வந்து விளையாடுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில பார்த்திங்கன்னா மண்ணில் தான் விளையாடியிருக்கோம். அப்போ வந்து புளிய முத்து தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணி விளையாடியிருக்கோம். ரொம்ப டைம் பாஸ் ஆகும். குழந்தைங்களை வந்து வெயிலில் வந்து அனுப்ப வேண்டாம், பிள்ளைங்க வந்து டிவி ஃபோனெல்லாம் இருந்து காப்பாற்றுறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு விளையாட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக விளையாடலாம். எங்கள் ஊரில் வந்து நாங்கள் வந்து வித்தியாசமாக விளையாடுவோம். இதே இது எங்கள் அத்தை வீட்டில் வந்து வித்தியாசமாக விளையாடுவாங்க. ஃபஸ்ட்டு அந்த மெத்தடை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்காக எல்லா குழியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா 6 6 முத்து வந்து நாம் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா குழியிலையுமே நம்ம 6 6 ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டனும் அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2 பெரிய குழி கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, அது வந்து நாம் வந்து சேவ் பண்ணக்கூடிய முத்துக்களை வந்து போடுறதுக்காக அவங்க வந்து பண்ண இதுதான். மற்றபடி இந்த 7 குழி அந்த சைடில் இருக்கக்கூடிய 7 குழியில் வந்து நம்ம 6 6 முத்துக்களை வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து 2 பேர் வந்து உட்காந்து விளையாடலாம். ஆப்போசிட் சைடில் ஒருத்தவங்களும் அடுத்த ஆப்போசிட் சைடில் வந்து ஒருத்தவங்களும் வந்து விளையாடலாம். இன்றைக்கி வந்து நான் ஒருத்தி மட்டும்தான் 2 பக்கமே ப்ளே பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா குழியிலுமே வந்து 6 6 முத்து வச்சு நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு இனி விளையாட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குழியிலேருந்து நம்ம முத்து எடுத்து நம்ம வந்து வலது கை பக்கமாக தான் நம்ம வந்து முத்துக்களை வந்து போட்டுக்கிட்டே வரணும். இப்போ வந்து நான் இந்த முத்து எடுக்கிறேன் பாருங்கள். 6 முத்து இருக்குமா, அதை வந்து ஒவ்வொரு குழியில் ஒவ்வொரு முத்து வச்சு நம்ம போட்டுட்டு வரணும். லாஸ்ட் எந்த குழியில் வந்து முத்து முடியுதோ அதுக்கு அடுத்த குழியில் முத்தை வந்து நம்ம எடுத்து விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம இதில் முத்து முடிஞ்சு இந்த குழி வந்து ஓப்பனாக இருக்குது. ஸோ அப்போ அதை வந்து தடவி அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய முத்து வந்து நம்மளுக்கு சேவ் பண்ணதுக்கு நம்மளுக்கு கிடச்சது. அதே மாதிரி அந்த நம்ம எடுத்த முத்துக்கு ஆப்போசிட்டில் என்ன குழியில் முத்து இருக்கோ அந்த முத்து நம்மளுக்கு தான் சொந்தம். இந்த கேமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் நம்ம வந்து விளையாடணும். தடவி அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முத்துக்களும் அதுக்கு நேரம் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த முத்துக்களும் நமக்கு வந்து சொந்தமானது. இப்போ நெக்ஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய டீமுக்காக நான் விளையாடுறேன்.
எந்த பக்கத்தில் வந்து குண்டில் வந்து முடியுதோ அதுக்கு நெக்ஸ்ட்டு குண்டில் இருக்கக்கூடிய முத்தை எடுத்து நம்ம கண்டினியூவாக விளையாடிக்கிட்டே வரணும். இது வந்து சில நம்ம குண்டில் இருக்கக்கூடிய முத்தை எடுக்கிறத பொறுத்து அது வந்து கொஞ்சம் லெங்க்த்தியாக போயிட்டே இருக்கும். இப்போ வந்து ஆப்போசிட்டில் டீம் விளையாடுறதும் பார்த்திங்களா லெங்க்த்தியாக போயிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம விளையாடும்போது எடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சேவிங்ஸ்க்கான முத்து வந்து கிடைக்கும். இப்போ பாருங்களேன், இவங்க வந்து விளையாடிங்க முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு குழி வந்து எதுவும் இல்லாமல் இருக்குது. அப்போ அதை தடவி அதில் இருக்கக்கூடிய முத்தையும் எடுத்துக்கிட்டாங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய முத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி தான் இந்த விளையாட்டு வந்து கண்டினியூ ஆகும். இது வந்து என்னோடய அத்தை வீட்டில் வந்து விளையாடக்கூடிய விளையாட்டு. இந்த மாதிரி தான் விளையாடினாங்க. இது வந்து இந்த மாதிரி கண்டினியூ ஆகும். இதில் வந்து வின் பண்ணுறது யாருன்னா முத்து வந்து அதிக அளவில் இருக்கும். இப்போ நம்ம எல்லா குழிக்குமே வந்து பார்த்திங்கன்னா 6 6 6 முத்து தான் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ இதில் வந்து விளையாடும்போது முத்து இந்த லாஸ்ட் இதில் வந்து முடிஞ்சிச்சு. ஆனால் இங்கே வந்து 2 குழியை வந்து நம்ம தடவுறோம். 2 குழியை தடவும்போது நம்மளுக்கு இங்கே இருக்கக்கூடிய முத்து வந்து கிடைக்காது. ஒரு குழி தடவி தான் நம்ம வந்து முத்து எடுக்க முடியும். சரியா? இப்போ இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்காங்கல்ல. ஸோ இது வந்து இதில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் முத்து வந்து நம்ம சேவ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து குண்டு வந்து அடைக்காமல் இருக்கும். நம்மள்ட்ட வந்து முத்து வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குழி வந்து அடைக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஒரு விளையாட்டை நீங்கள் பாருங்களேன். இது வந்து லாஸ்ட்டில் வந்து எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் தான் இருக்கோம். பொதுவாகவே நம்ம வந்து விளையாடும்போது நம்மளோட முத்து வந்து ஆப்போசிட் டீமுக்கு எவ்வளோ தூரம் போகாமல் நம்மளால் வந்து நம்மளோட முத்துக்களை வந்து சேவ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து விளையாடணும். கவுண்ட் பண்ணி கூட விளையாடிக்கலாம். எத்தனை முத்து இருக்கோ அதுக்கேற்றவாறு நீங்கள் மைண்டுக்குள்ளாடியே கால்குலேஷன் போட்டு எதை போட்டால் நம்மளுக்கு வந்து தடவி கிடைக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் கால்குலேஷன்லாம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்போ வந்து முத்துக்கள் இல்லை. இப்போ வந்து அவங்க வந்து விளையாடுற அந்த டீமில் தான் விளையாடுறது. இப்போ பாருங்கள், 2 குழி இருக்கனால அவங்களுக்கு வந்து முத்து கிடைக்காது. ஸோ இப்போ வந்து இந்த முத்தை வந்து இங்கேயே போட்டு அவங்க அந்த பக்கமே ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க பார்த்திங்களா. அதே மாதிரி தான் அங்கேயும் அந்த ஒன்றை தடவி போட்டு அதில் தடவி முத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சைடு ரெண்டு சைடு நம்ம விளையாடும் போது எந்த சைடில் வந்து முத்து இல்லையோ அவங்களால விளையாட முடியாதோ அப்போ வந்து நம்ம வந்து கேமை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் விளையாடிட்டாங்க, அந்த பக்கம் விளையாடுறதுக்கு முத்து இல்லை. ஸோ அப்போ வந்து கேம் வந்து ஓவர். இதில் வந்து பாருங்கள், இந்த பக்கம் இருக்கக்கூடிய முத்தெல்லாம் இந்த பக்கம் உள்ளவங்களுக்கு தான் அது, அந்த பக்கம் உள்ள முத்து வந்து அவங்களுக்கு. இப்போ நம்ம வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லா இதுக்குமே வந்து 6 6 கவுண்ட் பண்ணி நாம் வந்து போடலாம். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் சேவ் பண்ண முத்துக்களை வந்து 6 6ஆக போடும்போது பார்த்திங்கன்னா அந்த சைடில் வந்து ரெண்டு குண்டுக்கு வந்து முத்து இல்லை, ஒரே ஒரு முத்து தான் இருக்குது, பேலன்ஸ் இருக்குது. இனி இந்த பக்கம் இவங்க இவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எல்லா குண்டுமே ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு 6 முத்து இருக்குது, ஒரு குண்டுக்கான ஒரு முத்து இருக்குது, அப்புறமா ஒரு 5 முத்து. ஏன்னா ஆப்போசிட் டீமில் ஒரு முத்து இருக்குல்ல, அப்போ 6000 எப்போவும் நம்ம லாஸ்ட்டு விளையாடிட்டு எல்லாமே கவுண்ட் பண்ணும்போது கரெக்டாக கவுண்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கேம் வந்து கரெக்டாக விளையாடிருக்கான்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே முத்தை வச்சு வந்து எங்கள் ஊரில் நாங்கள் எப்படி விளையாடுவோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து அதை விட கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக விளையாடிக்கலாம். 6 முத்து வச்சும் விளையாடிக்கலாம், 12 முத்து வச்சும் விளையாடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 6 முத்து வச்சு விளையாட போகிறோம். 6 முத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்கமும் நம்மளுக்கு 7 7 குழி இருக்கும் இல்லையா, அதில் வந்து 3 3 குழி, அந்த சென்டரில் இருக்கக்கூடிய குழியை வந்து ஒரு ஒரு முத்து தான் நம்ம வந்து போடணும். அது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா ராஜா. ஓகே, அந்த ரெண்டு குழியும் வந்து ராஜா, அதில் இருக்கக்கூடிய முத்துக்களை வந்து நம்ம எடுக்கவே கூடாது. ஓகே, அதனால தான் நான் இதை போட்டிருக்கிறேன். இது வந்து ராஜா, அதில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு முத்து வந்து போடணும். இனி வந்து நாம் வந்து விளையாட வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எப்பவும் போல் தான் நம்ம வந்து எந்த குண்டுலேருந்து எடுக்கிறோமோ அது வந்து நம்ம வலது பக்கமாகவே ஒவ்வொரு முத்தாக போட்டுட்டு வரணும்.
எந்த முத்து வந்து எதில் முடியுதோ நெக்ஸ்ட் உள்ளதுலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட் டைமில் விளையாடும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தடவி முத்து கிடைக்கும். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா தடவி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய குழியில் இருக்கக்கூடிய முத்தை மட்டும் தான் எடுக்கணும். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து எடுக்கக்கூடாது. ஆனால் இதுக்கு முன்னாடி விளையாடின கேமில் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறதையும் எடுப்போம், அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதையும் எடுப்போம் இல்லையா? ஆனால் இங்கே வந்து அப்படி எடுக்கக்கூடாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஆப்போசிட்டில் விளையாடுறாங்க பாருங்கள். ஆப்போசிட்டில் விளையாடும்போது இந்த முத்து வந்து ராஜாக்கு முன்னாடி முடிஞ்சிடுச்சு. ராஜாவை வந்து நம்ம டச் பண்ணக்கூடாது இல்லையா? ராஜாக்கு முன்னாடி முடிஞ்சிட்டுனா அதை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா தர்க்கம். அதையோடு நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து அடுத்த டீம் தான் கண்டினியூ பண்ணுவாங்க. அது ரெண்டு ராஜாக்குமே அப்படி தான். நம்ம வந்து கவுண்ட் பண்ணி போட்டுட்டு வரக்கூடிய முத்து ராஜாக்கு முன்னாடி ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா அது வந்து தர்க்கம்னு நம்ம சொல்லுவோம். சரியா? அதே மாதிரி இதில் வந்து இந்த நம்ம எடுத்த குழியில் வந்து நம்ம விளையாடும் போது முத்துக்கள் சேரும் தெரியுமா? அதில் வந்து 3 முத்து வந்துச்சுன்னா அந்த முத்தை வந்து நம்ம சேவ் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம 6 வச்சு விளையாடுறோம். 6 வச்சு விளையாடுறதுனால அதோட பசு வந்து 3. அந்த நம்ம எடுத்த குழியில் வந்து மறுபடியும் முத்துக்கள் வந்து சேரும்போது 3 முத்து வந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு பசு. இதே இது நீங்கள் 12 வச்சு விளையாடும்போது உங்களுக்கு 6 காய் வந்து சேர்ந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு பசு. ஓகேவா? இப்போ வந்து பாருங்கள், நான் அந்த பக்கம் விளையாடும் போதும் இது வந்து ராஜாக்கு முன்னாடி வந்துடுச்சு, அதனால் தர்க்கம். இப்போ வந்து ஆப்போசிட்டில் தான் விளையாடுறாங்க. இந்த மாதிரி தான் விளையாடணும். பொதுவாகவே நம்ம வந்து இப்போ வந்து ஒரு டீமில் இருக்கவங்க, ஒரு டீம் நம்ம ஆப்போசிட்டில் இருந்தோன்னா நம்மளை வந்து எப்படி நம்ம முத்தை வந்து நம்ம எடுக்கணும், அது வந்து ஒரு மைண்டில் வந்து எப்போவுமே ஒரு கால்குலேஷன் வச்சு தான் நீங்கள் வந்து விளையாடிக்கிட்டே இருக்கணும். நம்ம முத்தை வந்து அவங்க வந்து எடுக்காதபடிக்கு நம்ம வந்து விளையாடணும். விளையாடும்போது அவங்களும் ஒரு நேக்காக நம்ம வந்து விளையாடும்போது நம்மளுக்கு வந்து முத்துக்கள் வந்து சேரும், நம்மளுக்கு வந்து குண்டு வந்து அடப்படாது. பாருங்கள், அதில் எனக்கு வந்து பசு இருந்துச்சு 3, நான் அதை எடுக்காமல் விட்டது இப்போ தான் எடுத்தேன். ஸோ அப்போது நான் வந்து விளையாடும் போது அந்த முத்து வந்து அந்த இதில் வந்து முடிஞ்சு தடவி ராஜா தான் இருக்குது. ராஜாவை நம்ம எடுக்க முடியாது, அதனால் தடவி ராஜாடி ராஜா வந்து நான் அடிச்சிட்டேன். அப்போ ராஜா அடிச்சிட்டேன்னா அந்த ராஜாவில் வந்து சேரக்கூடிய முத்து எல்லாமே எனக்கு தான் சொந்தம். இப்போது ஆப்போசிட்டில் டீமில் இருக்கவங்களும் அப்படி விளையாடி ராஜாவை அதே ராஜாவை அடிச்சிட்டாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய முத்து வந்து 2 பேருக்கு வந்து நம்ம வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த 2 ராஜாவும், இந்த 2 ராஜாவும் யார் ராஜாடி அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ராஜா வந்து சொந்தம். அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஓவர் முத்துக்களை போட்டுட்டு மீதி முத்துக்களை வந்து 2 பேர் அடிச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கலாம். ஒருத்தவங்க மட்டும் தான் அடித்தாங்கன்னா அந்த முத்துக்கள் அவ்வளோமே என்னது அவங்களுக்கு தான் சொந்தம். ஓகே, இப்போ வந்து எல்லா குழியில் இருக்கக்கூடிய பசுவை நம்ம எடுத்துக்கலாம். 6 முத்து வச்சு விளையாடும்போது அதோட பசு வந்து 3, 12 முத்து வச்சு நீங்கள் விளையாடினீங்கன்னா அதோட பசு வந்து 6. இந்த மாதிரி இந்த விளையாட்டை வந்து நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம்.
நம்ம வந்து விளையாடும்போது அப்பப்போ மைண்டுக்குள்ளாடியே கால்குலேஷன் போட்டுக்கணும். இத்தனை முத்து கிடக்கு, இந்த முத்தை இப்படி போட்டால் இதை வந்து கலைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மைண்டுக்குள்ளாடியே கால்குலேஷன் போட்டு எடுக்கணும். இப்போ வந்து விளையாடும் போது பார்த்திங்களா, இந்த முத்து வந்து லாஸ்ட்டுக்கு முந்தினதில் வந்து முடிஞ்சிச்சு. தடவி ராஜா தான். அப்போ ராஜாடி இந்த வந்து அந்த பக்கம் இருக்கிறத வந்து ரெண்டு பேருமே எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் இருக்கிறத ஒருத்தங்க தான் அடிச்சிருக்காங்க. அப்போ இது யார் அடித்தாலும் அவங்களுக்கு தான் அந்த முத்து. இப்போ வந்து நான் எல்லாமே பசுவை வந்து கலெக்ட் பண்ணுறேன். இந்த பக்கம் இருக்க பசு அந்த பக்கம் இருக்க மூணு மூணு சேர்ந்ததுனால அந்த பசு எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணிக்கிட்டு விளையாடலாம். பார்த்திங்களா, அந்த பக்கமே வந்து முத்தை வந்து சேவ் பண்ணுறது மாதிரி தான் விளையாடணும். எந்த பக்கம் நம்ம ஆடுறோமோ அந்த பக்கம் நம்மளோட முத்து நம்ம வந்து அவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து போகாத அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் நாக்காக வந்து விளையாடணும். இப்போ வந்து பாருங்கள், இந்த பக்கம் வந்து முத்தே இல்லை, ஆப்போசிட் மட்டும் தான் விளையாடுறாங்க. இனி இவங்களுக்கு விளையாட முடியாது. அதனால் விளையாட்டு வந்து ஓவர் ஆகிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு ராஜாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ரெண்டு சைடில் இருக்கவங்களும் ராஜா அடிச்சிருக்காங்க. அதனால் அந்த ராஜாவில் வந்து ஒவ்வொரு முத்தை போட்டுக்கலாம். சாரி, இந்த பக்கம் இருந்த ராஜா வந்து இவங்க மட்டும் தான் அடித்தனால அதில் இருக்க முத்தெல்லாம் இவங்களுக்கு சொந்தம். அடுத்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ராஜா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் அடித்ததுனால அதில் ஒரு முத்தை போட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த முத்துக்களை வந்து நம்ம வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கலாம். ஈக்குவலாக ஷேர் பண்ணும்போது அதில் சேர்ந்த முத்துக்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொருவருக்கும் 4 4 முத்துக்கள் கிடைச்சிது. இதை வந்து இனி நம்ம வந்து குண்டுகளை வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய முத்தை வச்சு நம்ம ஃபில் பண்ணணும், ஆப்போசிட்டில் இருக்கவங்க கிட்ட இருக்க முத்தை வச்சு ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து ஃபில் பண்ணுவாங்க. இப்போ வந்து யார் வந்து குண்டு அடைக்கிறான்னு பார்க்கலாமா? இந்த ராஜாவில் நான் என் வெள்ளை பேப்பர் போட்டிருக்கேன்னா அதுதான் ராஜான்னு தெரியும்ல. இல்லாட்டி நம்ம வந்து வழக்கம் போல் ஃபஸ்ட்டு விளையாடினது மாதிரி நம்ம எடுத்து போட்டுருவோம்ல, அதுக்காக தான் ராஜா வந்து போட்டிருக்கோம். இது வந்து ராஜா game. இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் இதுலேயே வந்து நம்ம 12 முத்து போட்டு விளையாடும்போது இன்னும் இது வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த pallanguzhi விளையாட்டு வந்து நீங்கள் எத்தனை பேர் வந்து பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விளையாடிருக்கீங்க, எத்தனை பேர் வந்து விளையாடிருக்கீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும், எப்படி நீங்கள் வந்து எப்படி விளையாடுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், முத்து வந்து நீங்கள் வந்து ஒரு குண்டு வந்து அடைச்சிட்டோம். ஸோ அப்போ அதுக்கான முத்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இந்த game வந்து கண்டினியூ ஆகும். Thank you friends, thank you.